உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
தை அமாவாசையினுடைய சிறப்புகள் என்னென்ன?
தங்கத்தை வந்து நான் அலுமினியம் சொல்றேன், தூக்கி போடணும்னா போடுவீங்களா?
அது எப்படி முடியும்? ம் ம் ம்
ஏன் நான் அலுமினியம் சொல்றேன்?
அது தங்கம் தானே, எனக்கு தெரியும்ல.
அது மாதிரி இந்த தர்ப்பணத்தை புடிச்சுக்கோங்க. ஒண்ணுல இருந்து பௌர்ணமி, ஒண்ணுல இருந்து அமாவாசை, இதுதான் முப்பது நாள். அப்ப ரெண்டு நாளுமே ரொம்ப சக்தி வாய்ந்த நாள்.
இங்க தர்ப்பணம் கொடுக்குறீங்க, ஒரு ஆன்மா தான் இன்னொரு ஊர்ல பிறந்துருது, வேற ஒரு உருவமே எடுத்துருது. அப்போ இந்த தர்ப்பணம் எங்க போகும்? அது வீணா தானே போகும்.
தாயார் எப்படி நமக்கு ஒரு தடவை சாப்பாடு கொடுத்துட்டு விட்டுட்டாளா?
ம் இல்லையே, இல்ல.
இல்லையே. அப்ப வந்து இது வந்து நம்ம தர்ப்பணாதிகள் செய்ய வேண்டியது நம்ம சரீரம் இருக்கிற வரைக்கும் செய்யணும். நீங்க செய்யக்கூடிய தர்ப்பணமானது அந்த ஆத்மா வந்து டவுன்லோட் பண்ணிக்கும், கனெக்ட் ஆயிடும்.
ம் ஓ ம் ம் அது வேற உடல்ல இருந்தாலும்.
ஆமாம் ஆமா, ஏன்னா பண்ணவே முடியலங்க. ஒரு இடத்துல நீங்க இப்ப கேக்குறீங்க, ஆஹ் இல்லைங்க ஐயா இந்த இடத்துல அவங்க ஒரு ஊர்ல இருக்காரு, அந்த இடத்துல ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னா அழவாது அழுங்க.
ம் ம் ம்
உலகம் முழுவதும் ஒரே குடும்பம், எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும்.
ஆமா. ம் Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சியில வந்து நாம பல விஷயங்களை ஐயா மூலம் கேட்டு பெற்றுக்கிட்டு இருக்கோம். நாம வந்து ஒரு சில நேரங்கள்ல வந்து சில விஷயங்களை நம்ம திரும்ப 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 நாம கேட்க தான் வேண்டியது இருக்கு. ஏன்னு சொன்னா நமக்கு அது குறித்து பல சந்தேகங்கள் இருந்துட்டு இருக்கு. அதனுடைய முக்கியத்துவத்தை நாம இன்னுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். அதனாலதான் ஐயா கிட்ட தொடர்ந்து அப்படிப்பட்ட கேள்விகளை, அப்படிப்பட்ட சப்ஜெக்டை நாம பேசிட்டு இருக்கோம். அப்படி ஒரு சப்ஜெக்ட் தான் நம்ம இன்னைக்கு இப்போ பேச போறோம். ஐயா நமஸ்காரம். தை மாதம் வந்தாலே அது அந்த உத்தராயண புண்ணிய காலம் தொடங்கிடுறது.
நமஸ்காரங்களுங்க. ஆமாங்க,
புண்ணிய காலம் தொடங்கிடுச்சு அப்படின்னாலே அடுத்து அதுல வரக்கூடிய அமாவாசைகள் எல்லாமே ரொம்ப முக்கியமானதாயிடும். அதுலயும் குறிப்பா thai amavasai ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அஹ் இந்த தை அமாவாசையினுடைய சிறப்புகள் என்னென்ன?
ஆஹ் உத்தராயணம் நீங்க சொன்ன மாதிரி இந்த உத்தராயணம்ன்றதே ஒரு புண்ணிய காலம். அந்த அந்த காலத்துல இந்த தேவர்கள் விழித்திருக்கக்கூடிய காலம்.
ம் ஓகே.
இல்ல முதல்ல வரக்கூடிய அமாவாசை உத்தராயணத்துல, உத்தராயண புண்ணிய காலத்துல இந்த ஆறு மாதங்கள்ல முதல்ல வரக்கூடிய அமாவாசைன்னு ஒண்ணு.
ம் ம்
அமாவாசை என்னன்னா சூரியன் சந்திரன் ஒன்றாக இருக்கக்கூடியது.
ம் ம்
நமக்கு கிரியை பிளஸ் ஞானம். நீங்க எந்த ஒரு காரியம் நம்ம செய்யறதா இருந்தாலும் அந்த காரியத்தை பற்றிய அறிவு வேண்டும், நாம் செயல்பட வேண்டும்.
ம் ம் ஓகே.
அப்ப அந்த சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இருக்கும் பொழுது அந்த ஆற்றல் நமக்கு கிடைக்கிறது.
ம் ஓகே.
அதனாலதான் அந்த அமாவாசை அன்னைக்கு நிறைய ஜபங்கள்லாம் பண்ணிக்க சொல்லுவோம்.
ஓ
அமாவாசை அன்னைக்கு வேற காரியம் எப்பயுமே இதுதாங்க ஐயா ஃபார்முலா. ஆடி மாசம் வேண்டாம், மார்கழி மாசம் வேண்டாம், புரட்டாசி மாசம் வேண்டாம் என்று நாம் பார்த்தோம். சுபகாரியங்கள்லாம் பண்ண மாட்டா. அப்போ கடவுளை வழிபட சொல்றாருன்னா அந்த சமயத்துல கடவுளை வழிபட்டா நமக்கு ஆற்றல் பெருகுகிறது.
ம் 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 ஓகே.
அது போன்று இந்த அமாவாசை அன்னைக்கு அதான் நம்ம நல்ல காரியம் பண்ணுவோமானா பண்ண மாட்டோம்.
ம் ம்
அமாவாசை அன்னைக்கு கல்யாணம் பண்ணுவோமா, ஏதாவது பண்ணுவோம்னா பண்ண மாட்டோம்.
மாட்டோம். மாட்டோம், மாட்டோம். ம்.
அப்ப அன்னைக்கு வந்து எதுக்கு நமக்கு சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்று நம்முடைய வழிபாட்டு வழிபாடுகளுக்கு நம்ம செலவிடலாம்.
ம். ம்.
இன்னொன்று நம்முடைய பித்திருக்காரியங்கள், முன்னோர்களை குறித்து செய்யக்கூடிய அற்புதமான காலகட்டம் பார்த்தோம்னால் அமாவாசை.
ஓகே. ஓகே.
ஸோ அன்னைக்கு ஜபங்களும் செய்யலாம், தர்ப்பணமும் செய்யலாம்.
ம்.
அது இந்த தடவை இந்த குரோதி வருடம் இந்த தை இந்த தை மா தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பார்த்தோம்னால் இந்த தடவை இருபத்தி ஒன்பது ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதம் பதினாறாம் நாள் புதன்கிழமை அன்னைக்கு வருது.
ஓகே. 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 ஓ!
நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம்.
ஓகே.
என்னன்னா பொதுவாகவே இந்த ஸ்ரார்த்த சம்ரக்ஷகர்னு பார்த்தோம்னால் இந்த ஸ்ரார்த்தம் ஒரு ஒரு ஸ்ரார்த்தம் பண்றோம், அமாவாசைனாலும் ஸ்ரார்த்தம் தான் பண்ணணும்.
ம். ம், ம், ம்.
நம்ம அதுக்கு பதில் தர்ப்பணம் வச்சிருக்கோம்.
புரியுது, புரியுது. ஆ, ஆ.
நம்ம வருஷத்துக்கு திவசம்னு பண்றோம் இல்லைங்க ஐயா, அது மாதிரி தொண்ணூத்தாறு நாள் அதே மாதிரியே பண்ணணும்.
ஆமாங்க. பண்ணணும். ஓ!
அதுக்கு பதில் தர்ப்பணம் பண்றோம்.
ஓ! அதுக்கு பதிலா தான் இத ப சிம்பிளா பண்ணி முடிச்சுர்றோம். ஆ.
பார்வணம்னு நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை பண்றோம்ல, அது மாதிரி தொண்ணூத்தாறு நாளும் பண்ணணும்.
ஆமா.
தொண்ணூத்தாறு நாள் ஒரு வருஷத்துக்கு பண்ணிதான் ஆகணும்.
ஓ! சரி, சரி, சரி. ஆ, ஆ, ஆ.
அதை ரிஷிகள் என்ன பண்ணிருக்கா, ஒரு ரொம்ப ஒரு ஆல்டர்னேட்டிவா இது மாதிரி கொடுத்துருக்கா.
ம். புரியுது.
தர்ப்பணம் மட்டும் நம்ம பண்றோம், இந்த ஒரு அரிசி இந்த வாழைக்கெல்லாம் வச்சு அது இது கொடுத்து இரண்யசரார்த்தம் சொல்லி ஆமரூபம்னு கொடுத்துடுறோம்.
ம். ம், ம்.
அது ஒரு இதுங்க.
ம், ம், ம்.
இந்த தடவை இந்த ரொம்ப அபூர்வமா இருக்கு நமக்கு இந்த தை மாதத்துல இந்த குரோதி வருடம்னா யாக சம்ரக்ஷகர் மகாவிஷ்ணுன்னு அதை காப்பாற்றக்கூடிய விஷ்ணுவுடைய நட்சத்திரமா அமைகிறது.
ம். ம். ஓ!
புதன்கிழமை மகாவிஷ்ணுக்கு விசேஷமான நாளுங்க.
விசேஷமான நாள் தான். ஆமா.
நாலு விசேஷம், நட்சத்திர விசேஷம், அன்னைக்கு திதியும் விசேஷமா இருக்கு.
விசேஷம். ஆமா.
இப்ப நான் நாலு நட்சத்திரம்ன்றது இது பார்த்துதான் தர்ப்பணம் பண்ணல, தர்ப்பணம் பண்றது பண்ணிதான் அமாவாசைக்கு.
ம். பண்ணிதான் ஆகணும். ஆமா.
இது அடிஷ்னல் போனஸ் இருக்குன்னு நம்ம பார்ப்போம் இல்லைங்க.
ஓ!
ஒரு நம்ம ஒரு பார்க்கும்பொழுது இதுவும் அடிஷ்னலா வருதா, ஓ பரவாயில்லையே, இன்னும் நல்லா பண்ணலாமே, விட்டுடாம பண்ணணும்.
ஓகே. புரியுது. ம்.
அன்னைக்கு ஆபீஸ் இருந்தா கூட பர்மிஷன் வாங்கி மதியத்துக்கு மேலதான் வரணும், அன்னைக்கு பண்ணிட்டு தான் வரணும்.
ம், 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 ம். ம்.
இந்த தர்ப்பணாதிகள் பண்றதுக்கு அதுக்கு அவ்வளவு சக்திங்க.
ம், ம்.
முன்னோர்கள் தானேங்க இப்ப நம்ம இன்னைக்கு இருக்கிறதுக்கு காரணம். மறுபடியும் மறுபடியும் அதான் சொல்லுவாங்க ஐயா, கடவுள் வழிபாடு ஒரு பகுதினா கடவுளுடைய பிரதிநிதிகள் தான் நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய முன்னோர்கள்.
ம். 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 ம்.
அப்ப அவர்கள் இருக்கும் பொழுது அவர்களை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும்.
ம்.
அவர்கள் காலமான பிறகு இந்த தர்ப்பணாதிகள் கண்டிப்பாக செய்யத்தான் வேண்டும். அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் இல்லை.
செய்யதான் வேணும்.
நான் காசிக்கு போயிட்டேன், நான் ஒரு தடவை பண்ணிட்டேன், யாரோ சொன்னாங்க காசியில போய் பண்ணா வேண்டாம்னு சொன்னான்னா அது உங்களுடைய சோம்பல்தனத்துடைய வெளிப்பாடு.
ம். ஓ!
தங்கத்தை வந்து நான் அலுமினியம் சொல்றேன், தூக்கி போடணும்னா போடுவீங்களா?
அது எப்படி முடியும்? ம், ம், ம்.
ஏன் நான் அலுமினியம் சொல்றேன்?
அது தங்கம் தானே எனக்கு தெரியும்ல. <laughs>
அது மாதிரி இந்த தர்ப்பணத்தை புடிச்சுக்கோங்க.
ஓகே. அ.
தர்ப்பணமோ இதோ இந்த பூஜைகள்னா மற்றவர்கள் உங்ககிட்ட இருந்து இருக்கிற பொருளை வாங்குறதுக்கு அலுமினியம் சொல்லி தூக்கி போட வைக்கிறா, நீங்க விட்டுடக்கூடாது.
ஆ. ஓ! ஓகே.
ஓகே.
பூஜைகளும் ஸ்ரத்தையா பண்ணணும், அதே மாதிரி தர்ப்பணமும் விட்டுடக்கூடாது.
ம். ம், ம்.
நிறைய இடங்களை கேட்பாங்க. நான் அதனால இந்த டவுட், நான் நிறைய இடங்கள் நான் போகும்போது நான் போய் பண்ண ஒரு தடவை பண்ணா போதும்னாங்க.
ம்.
அது கடவுள் எப்படி நம்ம குழந்தை தாயார் எப்படி நமக்கு ஒரு தடவை சாப்பாடு கொடுத்துட்டு விட்டுட்டாளா?
ம். இல்லையே!
இல்லையே.
இல்ல.
அப்ப வந்து இது வந்து நம்ம தர்ப்பணாதிகள் செய்ய வேண்டியது நம்ம சரீரம் இருக்கிற வரைக்கும் செய்யணுங்க.
செய்யணும்.
சார்த்தமானாலும் சரி, தர்ப்பணமானாலும் சரி, இந்த அமாவாசை தர்ப்பணமாக இருக்கட்டும், மாசப்பிறப்பு தர்ப்பணமாக இருக்கட்டும், ஆலய பட்ச தர்ப்பணம், நம்ம சரீரம் ஒத்துழைக்கிற வரைக்கும் பண்ணணுங்க, பண்ணிதான்.
ம். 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 பண்ணணும். ஓகே, Okay, okay.
எங்க பெரியப்பாலாம் நூறு வயது வாழ்ந்தாருங்க.
ம்.
நூறு வயது வரைக்கும் தர்ப்பணம் பண்ணாருங்க.
ஓ! சூப்பர்.
அவருக்கு முடியாத பொழுது கூட அவருடைய பிரதிநிதியா அவங்க பையன் பண்ணாருங்க.
ம்.
ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேங்க.
ஓ! ஓகே, ஓகே. புரியுது, புரியுது.
இப்போ வயசாயிடுத்து நான் விட்டுடலாம் ஒரு காரணம் சொல்லலை.
ம், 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 ம்.
அவருடைய பிரதிநிதியா நம்மளுக்கு முடியாத பட்சத்தில் பிரதிநிதியை கொடுத்து நம்ம செய்யணும்.
ம்.
நான் ஃபீஸ் போய் கட்டணும், நான் போய் கட்ட முடியல, வேற ஒருத்தரை சொல்லி கட்டலாமே, ஆனால் செய்தாக வேண்டும்.
ஓகே, ஓகே. ம். புரியுது, புரியுது. ம். புரியுது, புரியுது.
ஸோ அந்த தை அமாவாசைன்றது இந்த தை மாதத்தில் தை மாதமே புண்ணியம்.
ம்.
நிறைய தை கிருத்திகை, தைப்பூசம் எல்லாமே புண்ணியங்க அந்த அந்த மாசம்.
ம். ம், ம், ம்.
அந்த அதுல அமாவாசை வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த நாளுங்க. அமாவாசை பௌர்ணமின்றது பர்வா.
ம்.
அந்த அந்த பதினைந்தாவது நாள் உச்சமா இருக்கிறதுங்க.
ம்.
ஒண்ணுல இருந்து பதினைந்து, ஒண்ணுல இருந்து பதினைந்துங்க, ஒண்ணுல இருந்து பௌர்ணமி, ஒண்ணுல இருந்து அமாவாசை, இதுதான் முப்பது நாள்.
ஓகே. ம்.
அப்ப ரெண்டு நாளுமே ரொம்ப சக்தி வாய்ந்த நாள்.
ஓகே.
தைப்பூசம் ஒட்டி தான் உங்களுக்கு இது வரும், பௌர்ணமி வரும், புஷ்ய நட்சத்திரம், மாச நட்சத்திரம்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
இது வந்து அமாவாசை அவ்வளவு விசேஷமானது.
Okay, okay, okay. இப்போ இந்த ஓகே. நீங்க இவ்ளோ சொல்றீங்க. ஆனாலும் கூட இன்னைக்கும் மக்களுக்கு அந்த உ உடனே ஒரு ஒரு கேள்வி ஒண்ணு கேட்கறாங்க. அ நீங்க இங்க தர்ப்பணம் குடுக்குறீங்க. ஒரு ஆன்மா தான் இன்னொரு ஊர்ல பிறந்துருத்து. வேற ஒரு உருவமே எடுத்துருது. அப்போ இந்த தர்ப்பணம் எங்க போகும்? அது வீணா தானே போகும். அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்களே.
ம்
அதுல பயன் என்ன இருக்கு? இப்போ ஒரு ஆன்மா பிறந்துடுத்தா, பிறக்கலையான்னு நமக்கு தெரியாது.
ம்
வேற ஏதோ ஒரு இடத்துல பிறந்துடுத்து. இப்போ நம்ம தர்ப்பணம் குடுக்குறோம். இது எங்க போகும்? இதோடைய பலன் எங்க போகும்?
இங்க நம்ம பேசின்னு இருக்கோம், பதிவாருது.
ம். ம்.
இது எங்க போறதுங்க? இங்க மட்டுமா இருக்குமா, அது போகுமா?
போகுமே நம்ம நம்ம அப்லோட் பண்ணிட்டோம்னா ஆமா அப்லோட் பண்ணிட்டோம்னா பார்க்கிறவங்களுக்கு போயிடும்.
யார் பாக்குறாலோ போறது, யார் பாக்குறாலோ போறது.
ஆமா.
ஸோ நீங்க செய்யக்கூடிய தர்ப்பணமானது அந்த ஆத்மா வந்து டவுன்லோட் பண்ணிக்கும், கனெக்ட் ஆயிடும்.
ம். ஓ! ம், ம். அது வேற உடல்ல இருந்தாலும்.
ஆமா ஆமா, நீங்க போன்லயும் பார்க்கலாம், உங்க உங்க யூடியூபை டிவிலையும் பார்க்கலாம், ஐபேட்லயும் பார்க்கலாம்.
ம். ஓ! ஓ!
பார்க்க முடியுமா முடியாதா?
முடியும்.
கனெக்ட் மட்டும் பண்ணணும்.
ம், ம், ம்.
கனெக்ட் பண்ணிட்டா எந்த மீடியத்துல வேணா பார்க்கலாம்.
ம். ஓகே.
அது எதுவாக பிறந்திருந்தாலும் அது போய் சென்று விடும்.
ம்.
நம்பர் ஒன்.
சென்றுவிடும். ம்.
இரண்டாவது என்னன்னா, நம்ம அன்னைக்கு முன்னோர்கள் நினைச்சுன்னு பண்றோமே, அம்மா அப்பா வளர்த்தாலே அன்னைக்குன்னு நான் தர்ப்பணம் பண்றேனே, அதனால ஒன்றும் தவறு இல்லையே.
ம். ம், ம், ம். அது சரி. ம். இல்ல, இல்ல.
ரெண்டாவது, நம் மூன்றாவது, நம்முடைய முன்னோர்கள் இதையெல்லாம் செய்து நன்மையை அடைந்தார்கள், அனுபவித்தார்கள்.
ம். ம், ம். ம்.
அந்த அனுபவத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள்.
ம், ம்.
நான் ஏன் அந்த அனுபவத்தை விட்டுவிட வேண்டும்?
புரியுது.
யாரோ சொல்கிறார்கள், யாரோ குழப்புகிறார்கள் என்று நாம் குழம்பி விடக்கூடாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் தங்கம் மாதிரி இங்க செய்யக்கூடியது.
சரி.
நான் ஏற்கனவே ஒரு தடவை முன்னாடி ஒரு தடவை இதை பத்தி பேசணும் போது சொல்லியிருக்கேன்.
ம்.
இங்கேருந்து டாலர் நீங்க அமெரிக்காவுக்கு இங்கேருந்து பணமா அமிச்சிங்கன்னா அங்க டாலரா மாறுது.
ம்.
டாலர் இங்க அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு அமிச்சிங்கன்னா நம்ம இந்திய ரூபாயா மாறும்.
ம், ம். அது பணமா தான் நம்ம ரூபாயா வந்துரும். ம்.
அந்தந்த நாட்டினுடைய வேல்யூக்கு மாறுற மாதிரி அவர்கள் எந்த பிறவியாக பிறந்திருக்கிறார்களோ அது போய் சேரும்.
ஓ! ம்.
அவங்க எவ்வளவு பிறவி பிறந்திருந்தாலும், இப்ப அந்த அவரே ஒரு பத்து தடவை மனிதனா பிறந்திருக்காரு வச்சுக்கோங்களேன், அந்த சோல் பத்து ஃபேமிலிஸ்ல அவ தர்ப்பணம் பண்ணுவோம் பாத்தீங்கன்னா, அதெல்லாம் சேர்ந்துட்டே இருக்கும்.
ஓ! ஓகே. ம், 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 ம். ஆமா.
உடைய கர்ம வினைகளை போக்கிண்டே இருக்கும்.
ஓ!
கர்மா போனோம்னா மோட்சம்.
புரியுது, புரியுது. Okay, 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 okay.
யாரோ ஒருத்தர் பண்ணுவாள், பத்து இதுல யாரோ ஒருத்தர் பண்ணுவாள்,
ஆமா, ஆமா, ஆமா. நெறைய பிறவிகள் எடுத்திருப்போம். அந்த பரம்பரையில அவங்க பண்ணின்டு இருப்பாங்க அவங்க.
அதெல்லாம் நமக்கு கடன் அடிச்சுட்டே இருக்கும்.
ஓ!
கடன் நில்லு வந்து எடுத்தோம்னா மோட்சம்.
ஓ!
மோட்சத்தை தரக்கூடியது தர்ப்பணம். வெறும்னே ரெண்டுங்க ஐயா, நம்முடைய கடமை செய்ய வேண்டும்.
Okay, okay.
நம்பர் ஒன் வந்து நம்முடைய கடமை, அவ்வளவுதான்.
ம்.
அம்மா அப்பா கொடுத்த சரீரம், இந்த சரீரமே நான் ஏற்கனவே பார்த்தோம் பாருங்க, மைட்டோகாண்ட்ரியான்றது அம்மா கையிலேருந்து, அம்மா அம்மா கிட்டேருந்து வந்தது.
ம். ம்.
இந்த உயிர் அப்பா கிட்டேருந்து வந்தது.
ம், ம். ம்.
சரீரமே அம்மா அப்பா தான்.
ஓகே. புரியுது.
அவ அவர்களுடைய முன்னோர்கள், அவருடைய முன்னோர்கள், அவருடைய முன்னோர்கள், அவர்களை நினைக்கிறதுனால ஒண்ணும் தவறு இல்லையே.
Okay, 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 okay.
யாரோ ஒரு தலைவரை நினைக்கிறோம், தலைவருக்கு தலைவர் நினைக்கிறோம், அதெல்லாம் நினைக்கிறோம்.
ம். ம்.
நம்ம முன்னோர்கள், என்னுடைய குடும்பம், என்னுடைய முன்னோர்கள், அப்படி என்னுடைய குரு, என்னுடைய நண்பர்.
ம்.
நான் ஏற்கனவே தர்ப்பணம் பண்ணும்போது சொன்ன பாருங்க, தர்ப்பணம் பண்ணும்பொழுது வெறும் நீங்க உங்க முன்னோர்களுக்கு மட்டும் செய்யவில்லை ஐயா.
ம். ம், ம், ம். ம், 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 ம்.
முன்னோர்களுக்கு செய்வது ஒரு பகுதி, நாம் செய்யும் பொழுது நம்முடைய நண்பர்களுக்கு செய்வோம், நண்பருடைய மனைவிக்கு செய்வோம், குருவுக்கு செய்வோம், குருவுடைய மனைவிக்கு செய்வோம், எனக்கு மந்திர தீட்சை அளித்தவருக்கு செய்வோம்.
ஓகே. ஓகே. ம். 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 ம்.
அது மாதிரி அப்புறம் சர்வான் சுதானம் ஸ்தர்ப்பியாமி சர்வாஹா சுதானம் ஸ்தர்ப்பியாமின்னு உலகத்தில் இருக்கக்கூடிய யாரெல்லாம் காலம் காலமானார்களோ இறந்தவர்களோ அவர்கள் வேறு ரூபத்தில் இருப்பார்கள்.
புரியுது. ம். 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 ம்.
அவர்களெல்லாம் நன்மை அடையட்டும்னு பண்ணக்கூடிய ஒரு நல்ல கிரியை, உலகம் முழுக்க நல்லா இருக்கட்டும்னு நினைக்கக்கூடிய கிரியை வந்து தர்ப்பணம்.
ம். Okay, okay.
தர்ப்பணம்னாலே திருப்தின்னு பேரு.
புரியுது, புரியுது.
தர்ப்பணம்னா திருப்தி.
Okay, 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 okay.
ஆஹ் so தர்ப்பணம் அதனால கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
Super. ம்.
எது முடிகிறதோ செய்ய வேண்டும், எப்படி முடிகிறதோ செய்ய வேண்டும்.
ஓகே. ஓகே.
ஏன்னா பண்ணவே முடியலங்க. ஒரு இடத்துல நீங்க இப்ப கேக்குறீங்க, ஆஹ் இல்லைங்க ஐயா இந்த இடத்துல அவங்க ஒரு ஊர்ல இருக்காரு, அந்த இடத்துல ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னா அழவாது அழுங்க,
ம். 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 ஓ!
அந்த ஜலமாவது உழுல, அது வேண்டான்னு சொல்ல மாட்டல.
அது எப்படி சொல்ல முடியும்? ம், ம், ம்.
நீங்க அழுதாரா வேண்டான்னு வேணா, ஏன் அழுதுதான் கேட்பா.
அது எப்படி? ம், ம், ம். மா ஆமா, ஆமா.
என்னால தர்ப்பணம் பண்ண முடியலையே, இன்னைக்கு பண்ண முடியலையே, எங்க அம்மா அப்பாவுக்கு நான் பண்ணிருக்கணுமே, எங்க முன்னோர்களுக்கு பண்ணிருக்கணுமே, எங்க குருவுக்கு பண்ணிருக்கணுமே.
ம், ம். ம், ம். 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 ம்.
ஏன்னா இந்த சரீரம் எப்படி நம்முடைய தாயார் திரும்பி திரும்பி தாயார் கிட்ட தான் வருவாங்க, எப்படி காப்பாத்திருக்கா நம்ம.
ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
அது மஸ்ட்டுங்க, அதுல வந்து சந்தேகமே வேண்டாம்.
ம்.
அதாவது பல பேர் இப்ப உங்களுக்கு இன்னொரு கேள்வி பொதுவா வரலாங்க. ஏன்னா என்கிட்ட நான் வெளியில போறதுனால வெளிநாடுகள் போகும்போது அவ சொல்லுவா, வெளிநாடுகளை பண்றாங்களா, இங்க பண்றாங்களா, அவங்க நல்லா இருக்காங்களா, இவங்க நல்லா இல்லையான்னா இல்ல.
ம்.
முதல்ல நம்முடைய தர்மம் என்ன, அதை நம்ம ஆச்சரணம் பண்ணணும்.
ம், ம்.
Number one. Number two, உங்க உடம்பு இருக்குல்லங்க ஐயா, இல்ல இல்ல மூளை இங்கதான் இருக்கு, மூளை ஒரு இடத்துல தானே இருக்கு, உடம்பு முழுக்க எப்படி இயங்குறது?
ம். அது அங்கருந்து கண்ட்ரோல் ஆகுறத எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுது அது.
ஹார்ட் ஒரு இடத்துல இருக்கு, எப்படி உடம்பு முழுக்க இயங்குறது?
அது அதுலருந்து கனெக்ஷன்ஸ் இருக்கே எல்லாத்துக்குமே அந்த இல்லையே ஒரு இடத்துல இருந்து அத எல்லாம் பம்ப் பண்றது அது.
ஆனா உடம்பு முழுக்க இல்ல ஹார்ட், உடம்பு முழுக்க இருக்கு.
ஆமா.
கண்ணு ஒரு இடத்துல தான் இருக்கு, அது எப்படி மற்ற இதுக்கெல்லாம் வழி காட்டுறது?
அது அது அதனோட வேல அதுதானே. பார்க்கிறது, பார்க்கிற தகவல வந்து சொல்றது. அவ்வளோதான்.
காதுகள் இருக்கு, காதுகள் கேட்கறது.
ம். ம்.
உங்களை சொல்றா கையால நீங்க எடுத்து போடுங்கன்றா, காதுகள் தான் கேட்கறது, அது எப்படி கையை செய்ய வைக்கிறது?
ம். அது கண்ட்ரோல் என்ன மூளைக்கு போய் அது அங்கருந்து வந்து ஆர்டர் வருது செய்றோம்.
பாரத தேசம் தான் மூளை,
ம்.
பிரபஞ்சம் முழுக்க.
ஓகே. ம்.
ஓ, பாரதத்துல மட்டும் செய்யறாங்களே, அங்க செய்யலையே, அவங்க வளர்ந்து தானே.
ம். ம். ம்.
இது இருக்கிறதுனால எல்லாம் வளரும்.
புரியுறது. ம்.
வசுதைவ குடும்பகம்னு பார்த்தோம், உலகம் முழுவதும் ஒரே குடும்பம், எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும்.
ஆமா. ம். ம், ம், ம்.
பாரதியர்கள் மட்டும் அப்படின்னு இல்லை சிந்தனையில்.
ம், ம்.
சர்வேஜனா சுகினோ பவந்து. நான் கோவில்ல பூஜை பண்ணிட்டு காளிகாம்பாள் தீபாராதனை முடிச்சுட்டு கடைசியா சொல்லக்கூடிய மந்திரம் ஆசீர்வாதம் சொல்லும்போது சர்வேஜனா சுகினோ பவந்து.
ஓகே. ம். ம்.
திருவண்ணாமலையில் ஒருத்தர் பூஜை பண்றார், பூஜை பண்ணிட்டு கடைசியா பூர்த்தி பண்ணும்போது என்ன மந்திரம் சொல்லுவார்?
அதேதான்.
சர்வே ஜனாஹா சுகினோ பவந்து.
சுகினோ பவந்து. ஓகே.
சுகினாஹா நன்ற நன்மையை உடையவர்களா இருக்கட்டுமே, இன்பத்தை உடையவர்களாக இருக்கட்டுமே. யார்?
ம்.
எனக்கு வேண்டியவர்கள்.
எல்லா சர்வோ எல்லாரும் எல்லோரும்.
சர்வே ஜனாஹா, சர்வேனா அனைவரும், ஜனாஹா அனைவரும், அனைத்து உயிர் உயிரினங்களும்.
ம், ம், ம்.
இது சம்ஸ்கிருதத்துல ஏன் சொல்றோம், தமிழ்ல தெரிஞ்ச பாஷைனா இதுவும் கேட்பா, இதுனா தெரிஞ்ச பாஷையா தெரியாத பாஷையான்னா அப்படின்னா இல்லை, இது காமன் லாங்குவேஜ்.
ம். ம், ம். ம், ம், ம்.
மறுபடியும் மறுபடியும் ஏன் சொல்றேன்னா, ஒரு கோவிலுக்குன்னா ஓ தமிழ்ல சொல்றோம், தெலுங்கு கோவில் தெலுங்குல சொல்றோம்னா அந்த மொழிக்கு உட்பட்டு இருக்கும்.
ம். ம், ம்.
சின்னதாக்குறீங்க.
ம்.
யூனிகோடுன்ற, யூனிகோட்னா என்ன அர்த்தம்? கம்ப்யூட்டர்ல யூனிகோட்னா எங்க வேணா யூஸ் பண்ணலாம்.
எங்க வேணா யூஸ் பண்ணலாம். ஆமா.
அதுதான் நீங்க ப்ரிஃபர் பண்ணுவீங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
நீங்க எதை ப்ரிஃபர் பண்ண, ஒண்ணுதான் யூஸ் பண்ணலாம், அவங்களுக்கு மட்டும் தான் வரும்.
ஆ.
ஆனா இது யூஸ் பண்ண எங்க எங்க வேணா கொண்டு போலாம்னு நீங்க எது யூஸ் பண்ணுவீங்க?
எங்க எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆமா.
அதான் யூஸ் பண்ணுவீங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
சம்ஸ்கிருதம் பொதுவான மொழி,
ஓகே, ஓகே. ம்.
எல்லாருக்கும் பொதுவான மொழி.
ம், ம், ம்.
ஒரு தெலுங்கு பேசுபவருக்கும் பொதுவான மொழி சம்ஸ்கிருதம்.
ம்.
தமிழ் பேசுபவர், என்னுடைய மாத்ருபாஷை, என்னுடைய தாய்மொழி தமிழ், அதுக்கும் பொதுவான மொழி என்னன்னா சம்ஸ்கிருதம்.
ஓகே. புரியுது.
இப்ப சர்வே ஜனாஹா சுகினோ பவந்து, அனைவரும் நன்மையை அடையணும்னு நீங்க நினைச்சுக்கலாம், தப்பு இல்லை.
ஓகே.
பட் கோவில்ல சொல்றதை நீங்க மாத்தணும்னு சொல்லக்கூடாது. அது வந்து காமன், பொதுவான இடம்.
புரியுது, புரியுது, புரியுது.
அங்க வரக்கூடிய இடம், அங்க யாருக்கும் நம்ம பூஜை பண்றது பார்க்கறோம், எல்லா உயிரினங்களும் நன்றாக இருக்க வேண்டும்.
ம், ம், ம்.
வரக்கூடிய மனிதர்கள் மட்டுமல்ல, இங்க தமிழர்கள் மட்டும்தான் வருகிறார்கள்.
ம்.
அவர்கள் புரிந்து கொள்வதற்காக என்பதெல்லாம் அல்ல, புரிந்து கொள்வதற்கும் அங்க சக்திக்கும் வேற மருந்து இருக்கு.
ம்.
புரிஞ்சினாலும் நீங்க வாயை உள்ள போட்டு ஜலத்தை விட்டா சரியாயிடுறது.
ம், ம், ம்.
எப்படி சரியாயிருது?
புரியுது. ம், ம், ம்.
புரிஞ்சுட்டாதான், புரிஞ்சுண்டா ஃபைன், வாண்டான்னு சொல்ல, புரிஞ்சுண்டாதான் வேலை பார்க்கணும்னு சொல்லுமா?
இல்லையே. ஃபைன், ஃபைன். ம்.
எப்ப புரிஞ்சு எப்ப வேலை பார்க்கறது?
இல்லையே, இல்லையே. அத சொல்லுங்க.
அ அது சரி.
நியூரோ சர்ஜரி பண்ணாலும் எப்ப புரியும், முடிய வேண்டியதுதான்.
அது சரி. கரெக்ட் தான்.
அது மாதிரி இந்த தர்ப்பணம் அமாவாசைனா இது கேள்விகள்லாம் நான் மன்னிக்கோங்க ஐயா, நானே என்ன சில இதெல்லாம் நிறைய கே நிறைய பேர் கேட்டுன்னு இருக்கா, அவளுக்கு சொன்னாலும் புரியல.
ம், ம், ம். ம்.
பட் இது சொல்லுவேன், தெளிவா இருக்கணும். நம்ம செய்யக்கூடிய தர்ப்பணம் அனைவருக்காகவும்.
ம், ம். ம். ஓகே. புரியுது.
இப்ப நான் இங்க பண்ணலன்னா அங்க என்ன ஆயிடுது, அவளுக்கு பாதிப்படைஞ்சிருது.
ம், ம்.
இங்க மூளை வேலை பார்க்கலன்னா, காலு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணலன்னா, மூளையில இருந்து அந்த எனர்ஜி அந்த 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 உத்தரவு போலன்னா இந்த காலில் அது ஹீல் ஆகாது.
ம்.
ஹீலிங் கூட சொல்ற எல்லாமே மைண்டு தான்.
புரியுது. புரியுது, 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 புரியுது.
இப்போ பார்த்தோமானால் இப்ப நம்ம இப்ப நீங்க கேட்கலாம், சில பேர் தான் நாங்க பண்றாங்க தர்ப்பணம், எல்லாருமா பண்றாங்க, நம்ம புரிஞ்சுனீங்களா?
ம். ம், ம், ம்.
இந்த சில பேர் பண்றதுதான் உலகம் முழுக்க காப்பாத்து.
ஏழு பேர் பல பேர்.
ஹார்ட் ஒரு இடத்துல தான் இருக்கு, ஆனா அது பம்பு பண்றது எங்க போறது,
ம். உடம்பு உடம்பு முழுக்க போறது.
முழுக்க போறது.
ம், ம், ம்.
இல்ல ஹார்ட் ஒரு இடத்துல தானே இருக்கு, இங்க இல்லையே நீங்க வெட்டுறேன்னு நல்லா தானே இருக்கு காலு, ஹார்ட்
ம், ம். அது சரி. <laughs>
அது மாதிரிதான் நான் நினைப்பேங்க ஐயா.
ஆ, ஆ, ஆ.
இவங்க மட்டும் என்ன பழைய பஞ்சாங்கம் பழைய பூஜைகள் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா நாங்க கவலைப்பட மாட்டோம்.
ம். ம், ம்.
நம்ம மூச்சு இருக்கிற வரைக்கும் பூஜை பண்ணிட்டே இருப்போம்.
ம். ஓ.
ஏன்னா எங்களுக்கு தெரியும், எங்க முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இது வந்து அனைவருக்காகவும், உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் நன்மை அடைவதற்காக.
ம். ம்.
அப்ப இந்த thai amavasai, தை மாசமே விசேஷம்.
புரியுது.
எவ்ரி ஒவ்வொரு மாதமுமே நாம் தர்ப்பணம் செய்ய வேண்டும் அமாவாசை என்று.
ம், ம்.
முடியாதவர்கள் கூட தை மாதம் வரக்கூடிய அமாவாசை, ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை, இந்த மகாலய அமாவாசை, இது மூணு முக்கியம்.
ம். ஓகே. முக்கியம்.
குறைந்தபட்சம் இந்த மூன்று முக்கியம்.
ஓகே.
தை மாசம் உத்தராயணம், ஆடி மாசம் தட்சிணாயனம், மகாலய பட்சம் பித்ருபக்ஷம், இது மூன்றும் கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
ஆமா. ம், ம். Okay, okay.
இது நமக்கு மட்டுமல்ல, நாம் செய்வதனால் நாம் ஒரு நன்றி கடனை தெரிவித்தவராக ஆகுகிறோம், நமது முன்னோர்களுக்கு அது சென்றடைகிறது.
ம்.
மூன்றாவது, நம்முடைய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக நன்மை ஏற்படும்.
புரியுது.
இப்ப நான் தர்ப்பணம் பண்ணியும் நமக்கு தவறுகள் நடக்கிறதுனா ஒண்ணு தர்ப்பணம் பண்ணிட்டே இருக்கணும்.
ம், ம்.
அதான் சொல்லுவேன், நம்ம செஞ்சுட்டே இருந்தோம்னால் போதுமானது.
அவ்வளோதான். ம். போதுமானது. ஓகே, ஓகே.
ஆஹ் தர்ப்பணம் எங்க முடியுதோ பண்ணலாம், அவர்களுடைய வீடுகளில் பண்ணலாம், கடற்கரை, ராமேஸ்வரம் அது போன்ற க்ஷேத்திரங்கள் இருந்தா பண்ணலாம், நதிகள் இருந்தா பண்ணலாம்.
ம். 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 ஓகே.
ஆஹ் அது பண்ணிட்டு அப்புறம் பூஜைகள் பண்ணணும்.
Okay, okay, okay.
அன்னைக்கு வேற காரியம் வச்சுக்கூடாது.
வச்சு
தர்ப்பணம் முடிச்சுட்டு அப்புறம் பூஜைகள்னா அந்த தர்ப்பணம் பண்ணும்பொழுது குங்குமம் வச்சுக்க மாட்டா.
வச்சு. ம், ம், ம்.
சில பேர் விபூதி, இப்ப எங்களுடைய அவர்களுடைய மரபு தான், இப்ப நாங்க விபூதி தரிசிப்போம், சில பேர் அது கூட தரிசிக்க மாட்டோம்.
ஓகே, ஓகே, ஓகே. புரியுது.
அவர்களுக்கு என்ன மரபோ அது மாதிரி பண்ணலாம்.
பண்ணலாம். ஓகே. நீங்க ஏற்கனவே இன்னொரு வீடியோல சொல்லியிருக்கீங்க. எளிமையாக வீட்ல நம்மளே தர்ப்பணம் செய்றது எப்படி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஆனாலும் இதை வந்து புதிதாக யாராவது பார்க்குறாங்களா? அவங்களுக்கு பயனுள்ளபடி அதே செய்தியை திரும்ப ஒரு தடவை சொ
சொல்லாம அவங்க முன்னோர்களை நினைச்சிடுங்க. ஏன் இந்த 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 இது வந்து இப்படி வச்சுக்கணுங்க. இந்த விரல் வந்து இது இது தேவர்களுக்கு இப்படி பண்ணுவா, ரிஷிகளுக்கு இந்த வழியா போகும், ரிஷிகளுக்கு தண்ணீர் விடுச்ச, முன்னோர்களுக்கு பித்ருக்களுக்கு இந்த வழியாங்க.
ஓகே. ம். ம். ம்.
இந்த கட்டை விரலும் இந்த ஆட்காட்டி ஒரு நடுவுல இந்த போனாங்க.
ஓகே. ம், ம். ஓகே.
தண்ணீரை எடுத்துக்கொள்ள வேண்டியது.
ம், ம்.
நீங்க முடிந்தால் முட்டிக்கால் அந்த இடது இடது காலை வந்து முட்டி போட்டுக்கலாங்க. முட்டி போட்டுண்டு முட்டி போட்டுண்டு இடது காலை முட்டி போட்டுண்டு தண்ணீரை எடுத்துக்கொண்டு நம்ம கிழக்கு பார்த்தோம்னா இது வடக்கு போகும், இது தெற்கு போகும்.
ஓகே. ம். ம்.
நம்ம கிழக்கு பார்த்து நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இது வந்து வடக்கு நோக்கி செல்லுங்க, சாரி தெற்கு நோக்கி செல்லும், சவுத் பித்திருக்களுடைய அந்த டைரக்ஷனுங்க.
ம். ஓகே. தெற்கு நோக்கி தெற்கு நோக்கி. ஆமா.
தண்ணீரை வந்து அவ பெயர்களை சொல்லி மூணு மூணு தடவை விட வேண்டியது.
ஓகே.
அவ அம்மா பேருனா அவ அம்மா இல்லைன்னா அவ அம்மா பேரை சொல்லலாம், அப்பா சொல்லலாம்.
ம்.
ஆனா அப்பா காலமான பிறகுதான் அவளுக்கு தர்ப்பணமாகக்கூடிய பண்ணக்கூடிய சக்தி இருக்கு.
ம். Okay, okay, okay.
ஆஹ் தாய் இறந்து விட்டாலும் தந்தையார் இருந்தான்னா அவளுக்கு தர்ப்பணம் பண்ணக்கூடாதுங்க.
ம். கூடாது.
தந்தையார் காலமான பிறகுதான் அவ தர்ப்பணம் பண்றதுக்கு அதிகாரம்.
ஓகே.
சார்த்தம் பண்ணலாம், வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணலாம், ஆனா தர்ப்பணம் பண்ணக்கூடாது.
ம், ம். பண்ணக்கூடாது.
ஸோ தந்தையார் காலமான பிறகு அப்ப தாய் இருந்தாலும் பண்ணலாம்.
ம், ம். Okay, okay.
தாயை தவிர தாயுடைய அம்மா மாமியார் அப்படி போகும், தாத்தா, யாரெல்லாம் முன்னோர்கள் இருக்கா அவ பேரை சொல்லி மூணு மூணு தடவை, மூணு மூணு தடவை ஒரு தடவை தர்ப்ப தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி.
புரியுது. ம், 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 ம். ம், ம், ம். ம். ம்.
எள்ளு கொஞ்சம் வச்சுக்க வேண்டியது.
ம்.
எள்ளை வச்சுட்டு ஜல தண்ணீரை விட்டு விட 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 அது பூமியில மட்டும் அந்த அது கல்லுல படணுங்க ஐயா.
ஓகே. ம்.
அந்த மண்ணுல விளை நிலத்துல விழுந்து அது வளரக்கூடாதுங்க ஐயா.
ஓகே. அந்த எள் எள்ளு.
அந்த எள்ளு தண்ணீரை வளரக்கூடாது.
Okay, okay, okay. ம்.
அந்த தண்ணீரை வந்து தண்ணீரா விடலாம், நதி மாதிரி இருந்தா விடலாம்.
ஆ, ஆ. அதுல கலந்து விட்டுறலாம்.
நம்மள மெட்ராஸ் மாதிரி இருக்கிற ஆளுக்கு சிரமம்.
கிடையாது. ம்.
அது இது மாதிரி ஒரு தரை தரையில விட்டுட்டீங்கன்னா அது காஞ்சி போயிடும்.
ஃப்ளாட் சர்ஃபேஸ்ல விட்டுறணும். மண்ணுல விட்டுறக்கூடாது.
மண்ணுல விடக்கூடாது,
அந்த எள் முளைச்சிடக்கூடாது.
முளைச்சிடக்கூடாது.
Okay, okay.
சாஸ்திரம் இருக்கு, என்னன்னு தெரியல, இதுக்கான காரணங்கள் நமக்கு தெரியாது.
ம், ம்.
ஏதோ வச்சிருப்பா, இது மாதிரி முளைக்க கூடாதுன்னு சொல்லுவா, அது மாதிரி பண்ணும்.
ஓகே.
ரொம்ப பயனுடையது, எல்லா கர்ம வினைகள் போக்கக்கூடியது.
ம். ம், ம், ம்.
ரெண்டாவது நம்முடைய கடமை, தந்தை தாய் பேர் நன்றி மறவேல்னு thai amavasai ரொம்ப முக்கியமானது.
ஓகே. Okay, okay. அ நேயர்களே, ஏற்கனவே சென்ற ஆண்டு நாம தை அமாவாசையும் வந்து பேசியிருக்கோம். அந்த வீடியோவினுடைய லிங்கையும் நான் வந்து முதல்ல கொடுக்குறேன். இது வரைக்கும் வந்து ஒரு இதுக்கு முன்னாடி வந்து எண்பத்தி நாலு வீடியோக்கள் நம்ம பண்ணியிருக்கோம். எண்பத்தி நாலு வீடியோக்களோட லிங்க்கும் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதுல பாருங்க. அதுல குறிப்பா இந்த thai amavasai குறித்த வீடியோவினுடைய லிங்கை வந்து நான் மேலே எடுத்து வைக்கிறேன், அதையும் நீங்க பாருங்க. அதையும் தாண்டி உங்களுக்கு கேள்விகள் இருந்தது அப்படின்னு சொன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அஹ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐயா நன்றி.
நமஸ்காரங்கள்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.